Hi friends, இன்றைக்கி நல்ல டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான தோசை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம நார்மலாக செய்கிற மாதிரி தோசை இல்லாமல் உளுந்தே சேர்க்காம தட்டைப்பயிர் சேர்த்து நல்ல கிறிஸ்பியான தோசை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. தட்டைப்பயிர் சேர்க்குறனால ரொம்பவே கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நம்ம நார்மலான தோசையில் வெறும் அரிசி உளுந்து மட்டும்தான் ஆட் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு டைம் வந்து தோசை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். கிட்ஸு கூட ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான தட்டைப்பயிர் தோசையை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. மூணு கப் போல் பச்சரிசி வந்து சேர்த்துக்கலாங்க இந்த பவுலில். நான் இந்த மாதிரி குட்டி பவுலில் தான் அரிசி வந்து எடுத்திருக்கேன். இதே பவுலில் தான் நம்ம வந்து தட்டைப்பயிரும் அளந்து எடுத்துக்கணும். இப்போ மூணு கப் போல் பச்சரிசியை நான் இந்த பவுலில் சேர்த்துட்டேன். நான் வந்து ரேஷன் பச்சரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நீங்கள் ரேஷன் பச்சரிசி இல்லைன்னா நார்மலாக கடையில் கிடைக்கிற பச்சரிசி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை தோசை ரைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சோனா மசூரி ரைஸ் மட்டும் யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ அரிசியை ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதோடவே ஒரு கப் அளவுக்கு தட்டைப்பயிர் வந்து சேர்த்துக்கலாம். நான் இந்த கலரில் இருக்கிற தட்டைப்பயிர் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வெள்ளை கலரில் இருக்கிற தட்டைப்பயிர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் ஒரு டைம் நல்லா சேர்த்துட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ தட்டைப்பயிர் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதோடவே ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயமும் சேர்த்துருக்கேங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். இப்போ அப்படியே நம்ம ஊற வச்சுருவோம். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு மணி நேரம் போல் நம்ம அரிசியும் தட்டைப்பயிரையும் ஊற வச்சுருந்தேன். நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ தட்டைப்பயிரையும் அரிசியையும் ஃபுல்லாகவே மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேங்க. இதோடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக நம்மளோட மாவை வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக அரைச்சிருக்கேன்னு பாருங்கள். நம்ம தட்டைப்பயிரோட சேர்த்து அரைச்சிருக்கிறனால நல்லா பபிள்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகி நம்மளோட மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ இந்த பாத்திரத்துக்கு நான் மாவை வந்து மாற்றி வச்சுக்கிறேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் போல் நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. நான் உப்பு இப்போவே கலந்து வச்சிடறேன், ஏன்னா மாவு கம்மியாக தான் இருக்குது. நம்ம ஒரு நேரத்துலேருந்து ரெண்டு நேரத்துக்கு அளவு தான் செஞ்சுருக்கோம். நீங்கள் அதிகமாக மாவு ஆட்டி வைக்கிற மாதிரி இருந்தால் உப்பு வந்து உடனே கலந்து வைக்க வேண்டாம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டேன். அப்படியே மூடி போட்டு ஒரு எட்டு மணி நேரம் போல் மாவை புளிக்க வச்சுக்கலாம். இப்போ ஒரு எட்டு மணி நேரம் போல் மாவை புளிக்க வச்சுருந்தேங்க. நல்லா மாவு வந்து ரைஸ் ஆகி வந்திருக்கு. நம்மளுக்கு உளுந்து மாவு மாதிரி ரொம்ப ரைஸாக எல்லாம் வராது, லைட்டாக இந்த மாதிரி உப்பி மட்டும்தான் வரும். மாவை மெதுவாக அப்படியே கலந்து விட்டுக்கலாங்க.
அவ்வளோதான், நம்மளோட தோசை மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. இப்போ இதை அப்படியே வந்து நான் தோசை ஊற்றி எடுத்துக்க போகிறேன். சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம தோசை வார்த்து எடுத்துக்கலாம். அடுப்பில் தோசைக்கல் வச்சுருக்கேங்க. நல்லா சூடாயிடுச்சு. ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். எவ்வளோ சன்னமாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு சன்னமாக நான் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு நிமிஷம் போல் அப்படியே விட்டுட்டு திருப்பி விட்டுக்கலாம். ஒரு சைடு நல்லா நம்மளோட தோசை வெந்துருச்சு. நான் மெதுவாக திருப்பி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், ரெண்டு சைடுமே நல்லா தோசை வெந்துருச்சுங்க. எவ்வளோ கிறிஸ்பியாக எவ்வளோ மொறு மொறுன்னு கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக டேஸ்டியாகவும் இருக்குங்க. அவ்வளோதான் அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்டியான தட்டைப்பயிறு தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளுக்கு பார்க்க நல்லா கிறிஸ்பியாக இருக்குல்ல, பார்க்குறதுக்கு மட்டும் இல்லாமல் சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாம்பார் சட்னியோட வச்சு சர்வ் பண்ணி பாருங்கள், அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இதே போல் தட்டைப்பயிறு தோசையை நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்தே சேர்க்காம சூப்பரான கிறிஸ்பியான தோசை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.